இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில நம்ம மொபைல் ஃபோனோட ரீசார்ஜ் பண்றதுக்கு எடுத்து வைக்கிற அமௌண்ட்டே ரொம்ப பெரிய அமௌண்ட்டா இருக்கு. ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தோம் அப்படின்னா 4 பேரோட மொபைலுக்கும் இன்டர்நெட் கனெக்ஷன் போடுறது அப்படிங்கிறது இன்னைக்கு குடும்ப பட்ஜெட்ல ரொம்ப பெரிய தொகையா மாறி நிக்குது. இதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் BSNL மட்டும்தான். BSNL போயிட்டு நீங்க அதுல ஒரு சிம் கார்டு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இப்போ வரைக்கும் BSNLல சில சிக்கல்கள் இருக்கு. இன்டர்நெட் ஃபெசிலிட்டி சரியா வந்து ப்ரொவைட் பண்றது இல்ல. 3G data போட்டாலுமே நமக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் கிடைக்குது. சீக்கிரமே ஃபோன் லைன் கனெக்ட் பண்ண முடியல அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனாலும் கூட ரெண்டாவது சிம் கார்டாவோ மூணாவது சிம் கார்டாவோ BSNL வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா 2-3 சிம் கார்டை நீங்க மற்ற டெலிகாம் நிறுவனங்களோட வச்சிருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ணி மாளவே மாளாதுன்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிற மாதிரி தான் BSNLக்கு இப்போ நிறைய பேர் மாறிட்டு வராங்க. அப்படி மாறிட்டு வர வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றதுக்காக இப்போ BSNL தரப்புல இருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேல் நீங்க ஒரு BSNL sim வாங்கணும் அப்படின்னா BSNL ஆஃபீஸை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. உங்க பக்கத்துல இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போய் நீங்க வாங்கிக்க முடியும். அதுக்கான ஏற்பாடுகளை தான் செஞ்சிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ்ல ஏன் BSNL sim கார்ட்ஸை விற்க போறாங்க, இந்த சர்வீஸ் நமக்கு எப்படி பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். BSNL நம்ம எல்லாருக்குமே தெரியும், அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல குறைந்த விலையில இந்த டெலிகாம் சேவையை ப்ரொவைட் பண்றது BSNL மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க உங்களோட பர்சனல் யூஸ்க்காகவோ இல்ல அஃபீஷியல் யூஸ்க்காகவோ 2-3 சிம் கார்ட்ஸ் பயன்படுத்துற ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா BSNLோட வேல்யூ என்னன்னு கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா BSNL நீங்க ஒரு ரெண்டாவது சிம்மாவோ மூணாவது சிம்மாவோ கண்டிப்பா வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நான் BSNLக்கு மாற போறேன் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்க கூட இங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதே மாதிரி இருக்கிற நிறைய ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் BSNL இப்போ புதிய ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் கூட டைஅப் வச்சு அவங்க மூலமா BSNL sim கார்டுகளை விற்பனை செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இதுக்கான ஒரு ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கு. தபால் நிலையங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 1,65,000 தபால் நிலையங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது BSNL அவ்வளோ இன்டென்ஸா போயிட்டு எல்லா மக்களுக்கும் சேவை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லதான். ஏன்னா அவங்களுக்கே நிறைய நிதி நெருக்கடிகள் இருக்கு. ப்ராப்பரா மக்களுக்கு இந்த டெலிகம்யூனிகேஷன் சர்வீஸே கொடுக்கறதுக்கு அவங்க நிறைய சிக்கல்கள் சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பெரிய அளவுல மக்களை ரீச் அவுட் பண்றதுக்கு BSNL இப்போ அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனாலதான் அந்த அளவுக்கு மக்கள் கிட்ட பெனட்ரேஷன் இருக்கிற தபால் துறை மூலமா இந்த ப்ராஜெக்டை எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்கு தபால் துறையிலும் சரி BSNLலும் சரி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. ஸோ இந்த ஒப்பந்தத்தின் மூலமா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவில் இருக்கிற 1,65,000 தபால் நிலையங்கள்லையும் BSNLோட ப்ரீபெய்ட் சிம் கார்டுகளை வந்து அவங்க விற்பனை செய்ய போறாங்க. இது மட்டும் இல்லாம டாப் அப் பண்ற வசதிகளையும் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ நமக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப வயசானவங்க, கிராமப்புறங்கள்ல இருக்கிற வயசானவங்க, பெரிய அளவுல எக்ஸ்போஜர் இல்லாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னுமே ஒரு கடையில போயிட்டு தான் அவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கும்போது தபால் நிலையங்கள்லேயே இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும் அப்படிங்கும்போது வயசானவங்களுக்குலாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த திட்டம் இதுக்கு முன்னாடியே அசாம் மாநிலத்துல ஒரு ட்ரையல் மாதிரி நடத்துனாங்க. அது ரொம்பவே வெற்றிகரமா அமைஞ்சுது அப்படிங்கிறதுனாலதான் இதை இந்தியா முழுக்க எடுத்துட்டு போலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்க. இது சம்பந்தமா தபால் துறையினுடைய ஜெனரல் மேனேஜரா இருக்கிற மனிஷா பன்சால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியால தபால் துறைக்கு இருக்கிற பெனட்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு குறைந்த விலையில டெலிகாம் சேவை வழங்கணும் அப்படிங்கிறதுல BSNL ரொம்ப ஆர்வமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நாங்க ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பா குறைந்த விலையில இந்த டெலிகாம் சர்வீஸை இந்தியா முழுக்க மூலை முடுக்கெல்லாம் இந்த சர்வீஸை எடுத்துட்டு போக முடியும். அந்த நோக்கத்திற்காக மட்டும்தான் நாங்க இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ BSNLக்கு அவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்பான்ஷனுக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இந்த ஒரு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது BSNLக்கும் சரி தபால் நிலையத்திற்கும் சரி ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்தியாவில் டெலிகாம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2-3 நிறுவனங்கள், அதாவது ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா, இந்த மாதிரி 3 நிறுவனங்கள் தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு இவங்களுக்கு இணையா BSNLும் நிறைய எஃபர்ட்ஸ் போடுறாங்க. தினம் தினமும் புதிய அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு எக்ஸ்பான்ஷன் இன்னும் அதிக மக்கள் கிட்ட BSNL எடுத்துட்டு போகும் அப்படின்னு நம்பலாம். ஆனா எது எப்படி இருந்தாலும் BSNL என்னதான் இந்தியா முழுக்க அவங்களோட எக்ஸ்பான்ஷனை கொண்டு வந்தாலும் கூட அவங்களோட சர்வீஸ் நல்லா ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னா மக்கள் கிட்ட ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்க தான் செய்யும். ஏன்னா இன்னைக்கும் நிறைய மக்களுக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, BSNL நான் பயன்படுத்தினா என்னால ஒழுங்கா இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியல, ஒழுங்கா ஒரு ஃபோன் கால் பேச முடியல, எங்க போனாலும் டவர் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். இதையும் அரசாங்கம் கொஞ்சம் கவனிச்சு இதுக்கும் நிறைய நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படின்னா மக்களுக்கு BSNL உண்மையாவே இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல ரொம்ப பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அரசாங்கம் இது தொடர்பா என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.